கால கொடுமை. அம்மா வீட்டுல கூழுக்கு வழி இல்லாம குப்பரடிச்சு படுத்து கிடக்குறா. இவன் பாரத மாதாக்கு ஜே போட்டு தெருவிழுதிட்டேன். என்ன பண்ண என்ன பண்ண சொல்ல? அவங்கள ஏதோ வித்தை காட்டி பார்க்குறாங்க. நாங்கள் வந்தா இந்தியா உலகத்திலே தலை சிறந்த நாடாயிருங்கிறான். என்ன ஆயிருது? மானங்கட கேட்டேன், ஒரு பதிலும் ஒருத்தனும் எடுத்து வைக்கல. இந்த நோட்டை செல்லாத நாக்குன்னா நாட்டை மாற்றி போடுவேன்னாரு. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ரிசர்வ் வங்கி ஆளுநர் உர்ஜித் பட்டேல் சொல்லியிருக்கிறாரு, கடன் நேர்மை, கடனுக்கு ஒரு நேர்மை வச்சிருக்காரு, கடனுக்கு ஒரு நேர்மை. கடன் நேர்மையின் அடிப்படையில் இந்த விவசாய கடனை தள்ளுபடி செய்யக்கூடாதான், முடியாதுன்னு இல்லை, கூடாது, தர்மம். ஆனால் அதானி அம்பானி விஜய் மல்லையா பட்ட கடனை தள்ளுபடி செய்யலாம், அது கடன் நேர்மை இடம் கொடுக்கும். அவனெல்லாம் என்ன பண்ண தெரியுமா? உர்ஜித் பட்டேல் எல்லாம் கை காலை கட்டி விட்டுடணும். இந்த மாதிரி விளக்கம்பத்துல கட்டிட்டு பேசாம ஒரு வாரத்துக்கு தண்ணி ஊத்தாம சோறு போடாம போட்டுடணும். இப்ப சோறு விவசாயி இப்போ அவன் கடனை தள்ளுபடி பண்ணலன்னு சோறு இல்லாம போயிடுச்சுங்க, விவசாயம் செய்யாம போயிட்டாங்க. அதனால அப்பதான் அவனுக்கு தெரியும். அவர் ரிசர்வ் பேங்க் கவர்னர் ஆயிட்டாரு. அவருக்கு ரெண்டு மூணு லட்சம் சம்பளம் வந்துருது, அவருக்கு நிறைய சம்பளம் வந்துருது, உட்கார்ந்த இடத்துல அவருக்கு காய்கறி சாப்பாடு வந்துருது. அவர் விளைய வச்சவனுக்கு அவரை பத்தி அவர் கவலை இல்லைல்ல. எப்படி இருக்கு பாருங்க. நாற்பதனாயிரம் கோடி பண மதிப்புக்கு பிறகு அதானிக்கு தள்ளுபடி பண்ணிருக்கான். அம்பானி ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி கடன் வச்சிருக்கான் நாட்டுக்கு, நாட்டுல. அவர் மாணவர்களின் கல்வி கடனை வசூலிக்கிற ஒப்பந்தத்தை அவனு கொடுத்திருக்க. அந்த நாயே கடன்கார நாய், அந்த நாய் மாணவ பிள்ளைகள் கடன் வசூலிக்க வருது. எப்படி இருக்கு? டேய், படிக்க கொடுத்த கடன் அப்புறம் வசூலிடா, முதல் அவன்கிட்ட கொடுத்த கடனை வசூலினா பதில் இல்லை. கல்வி கடன் கொடுத்தோம், கடன் வாங்கி கல்வி கற்கிற நிலையில் வச்சவனுக்கு செருப்பு கட்டி அடிக்கணுமாடா. அறிவு என்பது ஒவ்வொரு மனிதனின் அடிப்படை உரிமையடா. அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமையடா. அதை கொடுக்காமல் இருப்பது மாபெரும் கொடுமையடா. அதை போராடி பெறாமல் இருப்பது அறிவு கட்ட மடமையடா. அதை புரிஞ்சுக்கணும். கல்வி ஒவ்வொரு மனித உயிருக்குமான அடிப்படை உரிமை. அதை வியாபாரமாக்கிட்டு கல்விக்கான கல்விக்கான வரி எல்லாரும் கொடுக்குறான். இந்த கூட்டத்தை நீங்க எல்லாரும் கட்டுறான். குடிநீருக்கான வரி எல்லாரும் கட்டுறான். மருத்துவத்துக்கான வரி எல்லாரும் கட்டுறான். ஆனால் தரமான மருத்துவம் தனியாற்று இருக்கு, தரமான கல்வி தனியாற்று இருக்கு, குடிநீர் வேற முதலாளி விற்கிறான். அப்ப என் வரி எதுக்கு புடுங்கிறதுக்கா வாங்குற? எதுக்கு வாங்குற என் வரியை? கால கொடுமை. இது ஒரு நாடு, இது வளர்ந்து டெவலப் வேற சொல்லிக்கிட்டு டெவலப். ஒரு நாள் டன்லப் டயர் மாதிரி பெருத்து வெடிக்குதா இல்லையான்னு பார்த்து. ஒரு நாடு.